அவரது தந்தை மீது நீடித்த வெறுப்பை உருவாக்கின. மெட்ரிகுலேஷன் தேர்வில் பிரெஞ்சு மொழியை பாடமாக படிக்க விரும்புவதாக அகமதாபாத்திலிருந்து காந்திக்கு ஹரிலால் கடிதம் எழுதிய போது காந்தி அவரை பிரெஞ்சு மொழிக்கு பதிலாக சமஸ்கிருதம் படிக்குமாறு அறிவுறுத்தினார். இந்த அறிவுரை ஹரிலாலுக்கு பிடிக்கவில்லை. அவர் தொடர்ந்து 3 ஆண்டுகள் மெட்ரிகுலேஷன் தேர்வில் தோல்வியடைந்தார். படிப்பின் மீது விருப்பம் குறைந்து சூதாட்டத்தில் ஈடுபடவும் மது அருந்தவும் தொடங்கினார். 1906 மே 2ஆம் தேதி 18 வயதில் ராஜ்கோட்டில் பிறந்த குலாபென் என்பவரை தனது தந்தையிடம் தெரிவிக்காமல் திருமணம் செய்து கொண்டார். ஹரிலால் திருமணம் செய்யும் நேரம் இது அல்ல என்று காந்தி கருதினார். அவர் ஹரிலால் தென்னாப்பிரிக்காவிற்கு வந்து தனது பணிகளில் உதவ வேண்டும் என்று விரும்பினார். இந்த திருமணம் குறித்து அறிந்த காந்தி தனது மூத்த சகோதரர் லக்ஷ்மிதாசுக்கு ஒரு கடிதம் எழுதி தனது அதிருப்தியை வெளிப்படுத்தினார். அந்த கடிதத்தில், ஹரிலால் திருமணம் செய்தாலும் நல்லது, செய்யாவிட்டாலும் நல்லது, ஆனால் தற்போது என்னை பொறுத்தவரை அவன் என் மகன் அல்ல என்று எழுதியிருந்தார். ஹரிலால் தனது மனைவியை மிகவும் நேசித்தார். இது காந்திக்கு நல்ல விஷயமாக தெரியவில்லை. ஏனென்றால் பாலியல் உறவுகள் இனப்பெருக்கத்திற்கானவை மட்டுமே என்று அவர் நம்பினார். ஒரு உண்மையான சத்தியாகிரகி பிரம்மச்சரியத்தை பின்பற்ற வேண்டும் என்று ராமச்சந்திர குஹா தனது Gandhi the years that change the world என்ற புத்தகத்தில் எழுதியுள்ளார். ஹரிலால் இதற்கு உடன்படவில்லை. ஒருவரை யோகியாக கட்டாயப்படுத்த முடியாது என்றும் அவர் விரும்பினால் மட்டுமே யோகியாக முடியும் என்றும் அவர் தனது தந்தையிடம் தெளிவாக கூறினார். காந்தி தனது குடும்பத்தின்குள் ஒரு பாரம்பரிய இந்து மூதாதையரைப் போலவே நடந்து கொண்டார். அவர் தனது மனைவி மற்றும் மகன்களின் விருப்பங்களை புரிந்து கொள்ள தயாராக இல்லை. அவர்கள் பெரியவர்களான பிறகும் அவர்கள் தனது வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்று எதிர்பார்த்தார். தொடக்கத்தில் ஹரிலால் காந்தி தனது தந்தை மகாத்மா காந்தியின் சமூக போராட்டங்களை முழுமையாக ஆதரித்தார். தென்னாப்பிரிக்காவில் அவர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டு ஒரே சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டனர். ஆனால் ஹரிலால் எப்போதும் பொருளாதார ரீதியாக சுதந்திரமான வாழ்க்கையை வாழ விரும்பினார். வீட்டை விட்டு வெளியேறி இந்தியா திரும்ப அவர் முடிவு செய்தார். வெளியேறுவதற்கு முன் நீங்கள் நல்ல தந்தையாக நிரூபிக்கப்படவில்லை, எனவே குடும்பத்துடனான உறவை முறிக்கிறேன் என்று கூறியிருந்தார். ஆனால் காந்தியின் போட்டோவை எடுத்துக்கொள்ள மறந்துவிட்டார். காந்தி ஜொஹானஸ்பர்க் முழுவதும் அவரை தேட ஏற்பாடு செய்தார். ஹரிலால் மொசாம்பிக்கில் இருந்ததை அறிந்த காந்தி அவரை அழைத்து வர தனது நெருக்கமான நண்பர் ஹெர்மன் கல்லன்பாக்கை அனுப்பினார். கல்லன்பாக் ஹரிலாலை மீண்டும் அழைத்து வந்தார். தந்தையும் மகனும் இரவு முழுக்க பேசிக் கொண்டிருந்தனர். அந்த உரையாடலில் ஹரிலால் தனது தந்தை மகன்களை ஒருபோதும் புகழ்ந்து பேசவில்லை என்றும் உறவினர்களான மகன்லால் மற்றும் சகன்லாலை எப்போதும் ஆதரிப்பதாகவும் குற்றம் சாட்டினார். அவரது வாழ்க்கை வரலாறான மோகன்தாஸில் குறிப்பிட்டபடி மறுநாள் ஹரிலால் இந்தியா திரும்புவதாக அறிவித்தார். மனமுடைந்த காந்தி தனது மூத்த மகனை கட்டி அணைத்து, உங்கள் தந்தை உங்களுக்கு ஏதாவது தீங்கு செய்ததாக நீங்கள் நினைத்தால் மன்னித்து விடுங்கள்.